ஐயா வாங்க, தாத்தா வாங்க. கன்னி பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்? போட்ட இடத்துல எப்ப வீடு கட்ட முடியும்? காணாம போன பொருள் எப்ப கைக்கு வந்து சேரும்? எல்லாத்தையும் விவரமா சொல்றேன், வாங்க. என்ன யோசிக்கிறிய? இருபத்தஞ்சு காசு தான் காக்காருவ.
யோசிக்கிற என் தங்கச்சி பேராசுக்கு பலனை பார்த்து சொல்லுங்க. இந்தாத்தா கொடுத்து பாரு.
அதுக்கு என்ன பிரமாதமா பார்த்து சொல்லிவிடுவோம். ராஜா ஆத்தா பேர் என்ன? பாஞ்சாலி. பாஞ்சாலிங்கிற பேர் நாமத்துக்குள்ள பலனை உள்ளது உள்ளபடி ஒழிக்காம சீக்கிரமா சொல்லு பாப்போம். என்னடா தேடுற? வா, உள்ள எண்ணம் எப்ப நிறைவேறும்னு சொல்லு பாப்போம். எங்க நல்ல படமா ஒண்ணு எடுத்து கூட. ராமர் பட்டாபிஷேக படம் வந்திருக்கு. பகிரண்டமதை இழந்தமாயன் அருளாலே உந்தனுக்கு அதிர்ஷ்டமுண்டு. வனவாசத்துக்கு அப்புறம் அயோத்தியா அந்த மாதிரி உன் மனக்குறையெல்லாம் மாறி சந்தோஷமா மகிழ்ச்சி பொங்க வாழ. பாமனை போல உனக்கு நல்ல புருஷன் கிடைப்பான், அவனோட நீ சந்தோஷமா வாழ போறேம்மா.
இதுவரை இதுவரையில் எந்த ராஜகுமாரனாலும் நானேற்றவோ வளைக்கவோ ஏன் எடுக்கவோ கூட இயலவை. இதை வளைத்து நானேற்றுகிற பராக்கிரமம் பொருந்திய ராஜகுமாரனுக்குத்தான் என் பிரியமகள் ஜானகியை மணம் முடிப்பதாக தீர்மானித்திருக்கிறேன். ஆஹா, என்ன அற்புதம்! ஈரேழு பதிலோமுள்ள தேவ அசுர இதுவரை அசைக்க கூட முடியாதிருந்த இந்த சிவதனுசை தசரத ராஜகுமாரனான இந்த ராமன் எவ்வளவு சுலபமாக முறித்து விட்டான். சீதா,
நைனா, ராமனை போல உனக்கு நல்ல புருஷன் கிடைப்பான், அவனோட நீ சந்தோஷமா வாழ போறேம்மா.
ராஜகுமாரா அலங்காரா வீரா சுகுமாரா கோசலை மைந்தனே ரகுகுல ராமனே ஆசை புகழ்ந்த என் மன்னா இனி என்ன?
மணி ஒன்பதாக. ஏன் என்னாச்சு அவனுக்கு? அவன் பொண்டாட்டி புள்ள பெற்றிருக்காளா? இருக்காத, போன வாரம் தானே பெத்தா. இனி எப்ப கந்த வர்றது? நான் மூணு மைல் தாண்டி எப்ப ஸ்கூலுக்கு போறது? இன்னைக்கு பரீட்சை வேற. என்ன என்ன சொல்ற? நான் ஒத்த கையாளு, ஒரு நிமிஷம் உட்கார முடியுதா? வீட்டு ஆம்பளைக்கு பொறுப்பு வேணும். அத பாரு, வில்லு வண்டியை பூட்டிக்க வேண்டியது, பெட்டி பையில கூட்டிக்க வேண்டியது, ஊரு ஊரா சுத்த வேண்டியது. ஊரு நாட்டாமைக்கு ஒப்புமா அந்த வேலை? வரா நகர் சோதனைக்கு போயிட்டு வர வேலையை தராசாவுக்கு வெட்டி பைய தோழ. வீடு என்னாச்சு வாசல் என்னாச்சுங்கிற கவலைய காணோம். அந்த பைய கந்தனே இன்னும் வரல. இப்ப ஸ்கூலுக்கு போகணும்னு பறக்குறான். நான் ஒத்த கையாளு, எத்த கவனிக்க முடியும்?
சரி சரி விடு, நீ எதுக்கு சத்தம் போட்டு ஊரை கூட்டுற? கந்தை இல்லைன்னா வேற ஏற்பாடு பண்றேன், நீ வாத்தா.
நல்லா படிச்சுக்கிடி அழகம. என் தம்பி வக்கீலுக்கு படிக்கிறான். நீ நிறைய மார்க் வாங்கினாதான் அவன் கட்டிக்குவான். ஆமா
சரி சரி போதும் தம்பி பிரதாபம், ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு, விடு, நீ வா. அழகமே, உங்ககிட்ட ஒரு வக்கீல் படிச்சா மட்டும் போருமா? அவ மூஞ்சியும் முகரையும் கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ நம்ம அத்தை மகன் இன்ஜினியர் தான் கட்டிக்கணும், அவன் தான் உன் அழகுக்கு பொருத்தம்.
உங்க இஷ்டம். எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, சீக்கிரம் அனுப்பி வைங்கண்ணா.
இதோ அனுப்பி வைக்கிறேன். டேய் சாமிக்கண்ணு, என்ன மச்சான்? தங்கச்சிக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சான், கந்தை இன்னும் வரல, நீ கொண்டு போய் விட்டு சீக்கிரமா வா.
என்ன பாட்டு பாட, என்ன பாட்டு பாட, தாளம் போட, என்ன பாட்டு தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட. வண்டி ஓடுதான் பாட்டு கேட்ட சந்த, வண்டி ஓட்டான் பாட்டு கேட்ட சந்தம், மாடு கொம்ப ஆட்டுது நிக்காதே ஓடு, இது சர்க்காரு ரோடு, நிக்காதே ஓடு, இது சர்க்காரு ரோடு. என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட.
பள்ளிக்கூட நேரம் ஆச்சு, வேகமாக போகணும். பள்ளிக்கூட நேரம் ஆச்சு, வேகமாக போகணும். வண்டி பூட்டுனா தண்டி ஆகுற, காபி ஓட்டல பார்த்து நிக்கிற. தன்னானே நானா, தன்னானே நானா, தன்னானே நானா, தன்னானே நானா. வைக்காத அதே தோசை வைக்காத, அது வந்தா அங்கேயும் இங்கேயும் கண்ணனி வைக்காதே. என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாடோட. கூத்து மேட ஏறுனாக்கா நூறு வேஷம் போடலாம். கூத்து மேறுனாக்கா நூறு வேஷம் போடலாம். மேடை இன்றியே வேஷம் போடுறா, ஆள போலவே தாளம் போடுறா. தன்னானே நானா, தன்னானே நானா, தன்னானே நானா. சொல்லாதே ராசா வீண் பொல்லாப்பு வேணா, சொல்லாதே ராசா வீண் பொல்லாப்பு வேணா. கண்டாலும் சொல்லாதே, சொன்னாலும் கேட்காதே. என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட. வண்டி ஓடும் தரம் பாட்டு கேட்ட சந்தம், மாடு ரெண்டு தாளம் போட காட்டுது. நிக்காதே ஓடு, இது சர்க்காரு ரோடு, நிக்காதே ஓடு, இது சர்க்காரு.
அக்கா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ம்.
இதே சௌந்தரத்துக்காவுக்காகத்தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆறு.
ஆத்தாத்தி எவ்வளவு அழுக்கு. ஏன் கருத்தமணி, பாத்தியார் தங்கச்சி எங்க காணோம்? வாய் நிறைய சேதி இருக்கு. வருவா வருவா, அண்ணனை பள்ளிக்கூடம் அனுப்பிச்சுல வரணும். ம், இதோ வந்துட்டாளே. வசந்தா, இப்ப ஆமா
ஆமா, யாருக்கு கருதாசு?
நமக்கு சௌந்தரத்தக்காவுக்கு.
எல்லாம் அந்த சிங்கப்பூராம் பொண்டாட்டி. அவளுக்கு என்ன ராணி? அவ புருஷன் மாசா மாசம் சேர்ந்து மணி அண்ணிக்கிட்டே இருக்கிறான். இவ இங்க கொலு பொம்மை சிங்காரம்.
இல்லைன்னா உங்களுக்கு பொழுதே போகாதா? யார் எப்படி இருந்தா நமக்கு என்ன?
ஆமா ஆமா, யாரு எப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன? ஒரு சேதிக்கு சொன்னேன். இப்ப நம்ம கருத்தமணி புருஷன் தான் சிங்கப்பூர்ல இருக்குது. இவ இப்படியா ஆம்பளைங்களை பார்த்து இடிச்சுக்கிட்டு நிக்கிறா? யாரையாச்சும் தலை நிமிந்து பாத்திருப்பாளா?
சௌந்தரத்தக்கா மட்டும் என்ன தப்பு பண்ணுது? எல்லாரோடையும் கலகலன்னு சிரிச்சு பேசுறதுக்காக தப்பு சொல்லிட முடியுமா?
நீ பச்சை புள்ளடி வசந்தா, சவுந்தரத்தக்கா என்ன செய்ய போறான்னு பாத்து
கொடுத்துட்டு வரேன், நீங்க குளிச்சுக்கிட்டு இருங்க.
ஹம், இந்த குட்டி வசந்தா பெருசா நாயம் பழக்கிறா. காசில இவ எப்படி நடந்துக்க போறாளோ?
நான் வரேன்.
கொஞ்சம் இருடி, இன்னும் வாய் நிறைய சேதி இருக்கு.